நம்ம வந்து முட்டைப்பாறை மீன் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து மீனுக்கு பேர் வந்து முட்டைப்பாறை. பார்த்தா காரா மீன் மாதிரியே இருக்கும். இது காரா மீன் கிடையாது. நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். வெந்தயம் போட்டுக்கிறோம், கடுகு போட்டுக்கிறோம். இது நல்லா வெடிக்கணும். கடுகும் நல்லா வெந்தயமும் நல்லா வெடித்து நல்லா வெந்தயம் மணம் வரும். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிறோம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வரணும். நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வந்துருச்சு, நல்லா மணக்குது. இந்த நேரத்தில் நம்ம தக்காளி போட்டுக்கிறோம். பச்சை மிளகா போட்டுக்கிறோம். முழு வெங்காயம், ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் போதும். இந்த தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம மேட்டு குழம்பு பொடி போடுவோம். நம்ம தேங்காய் எதுவும் அரைச்சி ஊற்ற போகிறது இல்லை. தனி மிளகா பொடி, கொஞ்சம் காரமாக இருக்கணுங்கிறதுக்காக தனி மிளகா பொடி போட்டிருக்கேன். குழம்புக்கு காண்ற அளவுக்கு கல் உப்பு. இப்போ நம்ம வந்து இதில் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறோம். ஏன்னா குழம்பு வந்து நம்ம இட்லிக்கு சாப்பிட்றது கெட்டியாக தான் வைக்க போகிறேன். ரொம்ப தண்ணி எனக்கா வைக்கலை. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். ஏன்னா அது வந்து இன்னும் மீன் எல்லாம் போட்டு குழம்பு வற்றி வரும்போது நமக்கு இட்லிக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் தெளிஞ்சுக்கிட்டு பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். குழம்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கொதித்து கொஞ்சம் வற்றி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மீனை போட்டுக்கிறோம். மீனை கழுவி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் உடையாது, முழுசு முழுசாக தானே போடுறோம். சின்ன சின்ன மீன் தான். இந்த மீனுக்கு பேர் வந்து முட்டைப்பாறை. பார்த்தா காரா மீன் மாதிரியே இருக்கும். எல்லா வகை மீன் நான் போட்டேன். இந்த மீன் தான் போடாமல் இருந்தேன். இந்த மீனையும் நம்ம வாங்கி போட்டாச்சு. குழம்பு நல்லா ஒரு டேஸ்ட்டில் இருக்கும்.
இப்போ எல்லா மீனையும் போட்டாச்சு. இப்போ லேசாக அப்படி ஒரு கிண்டு கிண்டிட்டோம்னா அந்த மீன் ஃபுல்லாமே மசாலையில் அப்படி முங்குற மாதிரி நம்ம அப்படி அமுக்கி விட்டுறணும். நல்லா இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா வற்றி வரட்டும். குழம்பு வந்து நல்லா வற்றி அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு நேரம் வந்துருச்சு. கொதிச்சு கொதிச்சு அந்த எண்ணெய் தெறிக்க ஆரம்பிக்குது. இப்போ அந்த மண்டவளத்தை போட்டுக்கிறோம். இது வந்து உரப்பு, இனிப்பு, புளிப்பு எல்லாமே இதில் இருக்கும். குழம்பு கெட்டியாக வைக்கிறோம்ல, கொஞ்சம் கான் ஒரு கரண்டி ஊற்றி சாப்பிட்டாலே 4 இட்லி சாப்பிட்ற மாதிரி வரும். தண்ணி எனக்கா வச்சோம்னா சோறுக்கு நல்லாயிருக்கும். இது கெட்டியாக வச்சு நம்ம இட்லி தோசைக்கு ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் நல்லா கொதிச்சு அந்த மண்டவெல்லம் கரையட்டும். குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு. நல்லா மீன் வெளியே தர்ற அளவுக்கு குழம்பு நல்லா கெட்டியாக வத்திருச்சு. இன்னும் ஆறுற போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரும். நல்லா மீன் வந்து நல்லா பலகை மாதிரி கிடக்கு. நம்ம வந்து இப்படி ஏந்து கரண்டி வச்சு தான் நம்ம மீனை எடுக்கணும். குண்டு கரண்டி வச்சு நம்ம எடுத்தோம்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். அப்போ நம்ம அந்த மாதிரி பலகை மாதிரி கரண்டியை வச்சு எடுத்துட்டு குண்டு கரண்டியை வச்சு குழம்பு அள்ளி ஊற்றிக்கலாம். ரொம்ப நேரம் மீன் வந்து கொதித்து வேகணும்னு தேவை கிடையாது. குழம்பு நம்ம கொஞ்சம் வத்தின பிறகு தான் மீனை போடுறோம். மீனை போட்டு ஒரு 1/4 மணி நேரம் வெந்தாலே போதும். 10 நிமிஷத்துலேயே குழம்பு மீன் வெந்துடும். குழம்பு கொஞ்சம் வத்தாமல் இருந்துச்சு, எண்ணெய் தெளியாமல் இருந்துச்சுன்னா ஒரு 1/4 மணி நேரம் வைக்கலாம். இப்போ நம்ம குழம்பு வச்சு முடிச்சாச்சு. இந்த மீன் வந்து முள் இல்லாத மீனாக இருக்கும். பிள்ளைகளுக்கு வந்து நல்லா பிச்சு சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா அழகாக ஊட்டலாம். ஒரே முள் தான் இருக்கும், பெரிய முள். நல்லா ரெண்டு பக்கமும் சதையாக தான் இருக்கும். மீன் வந்து எந்த மீன்னாலும் அது சத்து தான். நம்ம மீன் குழம்பு அடிக்கடி வச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது தான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.